Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் பாஜக பிரச்சார பிரிவின் மாநில தலைவர் திரு kumari krishnan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், தேர்தல் அறிவிப்பு வந்து வெளிவந்துருச்சு. நம்மளுடைய பாஜக கூட்டணி வந்து இன்னும் முடிவாகலை, என்ன காரணம்?
பாஜக கூட்டணி தான் முதல்ல முடிவாகிருக்கு. 15 தினங்களுக்கு முன்னாடியே முதல் வேட்பாளர் பட்டியல் 195 அகில இந்திய தலைமை வெளியிட்டிருக்கு. பாஜக கூட்டணியில் யாரெல்லாம் இப்போ வந்து இணைஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், அந்த INDI கூட்டணி அப்படின்னுட்டு சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் வந்து சேர்ந்திருக்கிறாரு. 2019 அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த அந்த சந்திரபாபு நாயுடு அவர் வந்து பாஜக கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி கட்சிகள், தேச நலன் கொண்ட கட்சிகள் எல்லாமே பாஜக கூட்டணியில் ஒருங்கிணைஞ்சிருக்கு. பாஜக கூட்டணி தான் முதல் முறையாக தேர்தல் அறிவிக்கிறதுக்கும் 20 தினங்களுக்கு முன்பாகவே முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கு.
சார், இந்தியா லெவல்ல சரி, தமிழ்நாடு லெவல்ல என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்துட்டுருக்கு. ஏற்கனவே பாஜக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னொரு கட்சியினுடைய தலைமையில் தான் தேர்தலை சந்தித்தது.
ம்
அது கூட்டணி அகில இந்திய அளவில் பாஜக தலைமையிலன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டில் மட்டும் இன்னொரு கட்சியினுடைய தலைமை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க.
ம்
தலைமையில் இது பாஜக ஒரு சிறிய கட்சியாக தான் அதில் இடம்பெற்றது. இப்போ பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ பாஜக தலைமையில் அப்படிங்கிற அளவுக்கு பாஜக முன்னேறி இருக்குது.
ம்
இப்போது ஒரு பையன் ஒரு டீமில் சேர்ந்து விளையாடுவான், அப்புறமா அவனுடைய தலைமையில் டீம் அமையும் இல்லையா, அது மாதிரி அவன் விளையாட்டில் ரொம்ப திறமை காட்டி முன்னேறும்போது அவனுடைய தலைமையில் டீம் அமையுது அப்படிங்கிற மாதிரி இப்போது பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில்.
ம் ம்
பாஜக தலைமையில் கூட்டணி அமையுது.
ம்
அதனால கொஞ்சம் ஓரிரு தினங்களில் அந்த கூட்டணி இறுதியாகும்.
ம்
அப்படி பார்த்தாலும் இங்கே இப்போ திமுக தான் கூட்டணியை முடிவு பண்ணியிருக்கு.
ம்
மற்றவங்க யாருமே கூட்டணியை முடிவு பண்ணலையே. இங்கே யாருமே முடிவு பண்ணலல்ல, திமுக மட்டும்தானே முடிவு பண்ணியிருக்கு.
ம்
திமுக அந்த கூட்டணி என்னன்னா அது சம்பளம் கொடுக்குற கூட்டணி. அது திமுகவில் கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, மாதம் மாதம் காசு கொடுப்பாங்க.
ம் ம்
காசுக்காக சேர்ந்துருக்குது அவங்க.
ம்
அதாவது நான்கு கில்லாடிகள்னுட்டு ஒரு பழைய சினிமா ஒன்று உண்டு.
ம்
4 பேர் ஒன்று சேர்ந்து கூட்டணியாக சேர்ந்து கொள்ளையடிப்பான், அப்புறமா பங்கு வைப்பான். அந்த மாதிரி கூட்டணி தான் திமுக கூட்டணி. அவங்க அவங்களோட தான் இருப்பாங்க எப்போவுமே. இப்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு திருமாவளவன் வந்து அந்த வேங்கை வயலில் மலம் கலந்ததுக்கு, குடிநீரில் மலம் கலந்தாங்க, அதுக்கு அவர் கண்டனம் தெரிவிக்கலையே. அது வந்து பட்டியலின மக்களுக்கு அவமரியாதை செய்யக்கூடிய வகையில் அவங்க நீங்கள்லாம் எங்களுக்கு அடிமை அப்படின்னு காட்டக்கூடிய வகையில் அந்த செயல் நடந்தது. அதை இவர் ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கலையே. ஏன்னா இவர் சம்பளத்துக்கு இங்கே இருக்கார், முதலாளிகிட்ட சம்பளத்துக்கு இருக்கோம்ல, அதனால என்னத்தை பேசுகிறது அப்படின்னு அவர் பேசலை. அதே போல் கம்யூனிஸ்டுகள் வந்து 25 கோடி 25 கோடி வாங்கியிருக்காங்க. அது இப்போவும் தொடர்ந்து ஒரு 25 கோடி வாங்கினாங்கிறது தேர்தல் ஆணையத்தில் வெளிவந்துட்ட விஷயம். ஆனால் வெளிவராத விஷயம் நிறைய இருக்கு, நிறைய வாங்கியிருப்பாங்க. அதுபோல் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு இருக்கிறவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு இருப்பாங்க. இந்த கொத்தடிமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, கொத்தடிமைகள்லாம் பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த கல் உடைக்கிற இடங்கள்லாம் கொத்தடிமை கூடாது அப்படின்னுக்கிட்டு அங்கங்கே கொத்தடிமைகள் விடுவிக்கப்பட்டார்கள், கொத்தடிமைகளை வைத்திருந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னு செய்தியெல்லாம் வருதுல்ல. அதுபோல் திமுக சில கொத்தடிமைகளை வச்சுருக்காங்க. அதுபோல் சினிமா நடிகர்களையும் கொத்தடிமை மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த சினிமா நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி அந்தந்த சந்தர்ப்பங்களில் திமுகவுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுப்பாங்க.
ஆமா, கமலஹாசன் கூட முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. இப்போ திமுக ராஜ்யசபால நம்மளுக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போதும்.
அவர் கொத்தடிமையாக சேர்ந்துட்டார், சம்பளம் அப்புறமா தர்றோம்ப்பா அப்படின்னு இருக்காங்க. ராஜ்யசபா 2025 வரும், அப்போ ஏதாச்சும் போட்டு தர்றேன், நீ வந்து வேலையை பாரு அப்படின்னுட்டு கமலஹாசன்ட்ட சொல்லியிருக்காங்க. இதே போல் நிறைய நடிகர்கள் நடிகைகள் எல்லாரையுமே அவங்க வச்சுருப்பாங்க. இப்போ கூட வந்து இந்த போதைப் பொருள் விற்பனையில் சம்பாதிச்ச பணத்தில் தான் அந்த ஒரு படத்தை தயாரித்தாங்க, மங்கை படத்தை தயாரித்தாங்க. அதில் ஒரு நடிகை, அந்த நடிகையை தான் முன்னணியில் காட்டுறாங்க, அப்பப்போ அந்த நடிகையை காட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எல்லாம் செய்திகளெல்லாம் வந்துட்டுருக்கு. அப்போ திமுகவினுடைய யுத்தியே சினிமா நடிகர்களை அரசியல் தலைவர்களை விலை கொடுத்து வாங்கி வைப்பது, இவர்களுடைய கருத்தை அவர்கள் வாயால் சொல்ல வைக்கிறது. இப்போது சினிமாவில் தான் காசு கொடுத்துருப்பாங்க. ஒரு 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 படத்தில் நடித்து கொடுக்குறதுக்கு இத்தனை லட்சம்னு பேசிக்கிட்டு அந்த நடிகர் வந்து அந்த அந்த வசனம் எழுதுகிறவர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை பேசுவாங்க. சினிமா நடிகர்கள் அப்படி தானே பேசுகிறாங்க. அந்த வசனகர்த்தா என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை தான் அவர் பேசுவார். ஆனால் நம்ம ஆளுங்க பார்த்துக்கிட்டு எப்பா தலைவர் சூப்பராக பேசிட்டாருடா அப்படிம்பா. தலைவர் பேசலப்பா, வசனகர்த்தா எழுதி கொடுத்ததா டயலாக்கை பேசினார். அது நம்ம பசங்களுக்கு எங்கே தெரியுது? பசங்க என்ன நினைக்கிறாங்க, தலைவர் ஒரு பேச்சு பேசினார் பாரு, ஒரு டயலாக்கு சூப்பர்டா அப்படிம்பா, வசனகர்த்தா எழுதி கொடுத்தது. அதே போல் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்றதெல்லாம் திமுக எழுதி கொடுத்தது. கருணாநிதி தான் தமிழகத்தை அழித்த தீய சக்தி கருணாநிதி அப்படின்னு வைகோ பேசினாரு. யூடியூப்ல இப்ப வந்துகிட்டே இருக்கு. தமிழை அழிச்சது கருணாநிதி, இலங்கையில தமிழர்களை அழிச்சது கருணாநிதி, தமிழகத்தினுடைய தீய சக்தி கருணாநிதி குடும்பம் அப்படின்னு வைகோ பேசியிருக்கிறாரு. அப்ப பேசியிருக்கிறாரு அவரு.
அதுக்கு பிறகு வைகோவுக்கு சம்பளம் வந்திருக்கு. சம்பளம் வந்த பிறகு இப்போ வைகோ என்ன பேசுறாரு? திமுகவுக்கு தான் ஓட்டு போடுங்க, மீண்டும் ஸ்டாலின் ஆட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதே வைகோ அதுக்கு முன்னாடி சம்பளம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? அடா நீங்க மு க ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அவருக்கு அரசியல் ஒன்றும் தெரியாது, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னுக்கிட்டு அந்த நேர்காணல் பண்ணவரை நேரில் சொன்னார் வைகோ. மு க ஸ்டாலினுக்கு அரசியலே தெரியாதுங்க, இலங்கை பிரச்சனை சொன்னால் அது என்ன கார்பெட் பிரச்சனைன்னு கேட்பாருங்க. அவருக்கு ஒன்றும் தெரியாது, அரசியலே தெரியாது, அதை விடுங்க, மு க ஸ்டாலினால ஒன்றும் முடியாது, அவருக்கு அரசியலே தெரியாதுங்க அப்படின்னு பேசினவர் தான் வைகோ. இப்போ சம்பளம் வாங்கிட்டார்ல, இப்போ என்ன பேசினாரு? மு க ஸ்டாலின் தான் சரியான ஆட்சி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறார்ல. அப்படி ஆக திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி சரியா இருக்கு, அவங்க கூட்டணி முன்னாடியே அமைச்சிட்டாங்க. சரி, 4 வேலைக்காரனா அவங்க முன்னாடியே வச்சிருக்காங்க. அதுக்காக உங்களுடைய டிவி சேனல்ல என்ன 10 பேரை நீங்கள் எம்ப்ளாயியாக வச்சிருக்கீங்க, ஏற்கனவே இருக்கீங்க, அது ஒரு இதுவா, அது ஒரு சாதனையா? அப்படி இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் மோடியினுடைய ஆளுமையை விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் மோடியினுடைய நரேந்திர மோடியினுடைய அன்பை விரும்புகிறார்களோ, narendra modi தேசத்துக்காக பாடுபடுறாருங்கிறத யாரெல்லாம் நம்புறீங்களோ, இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் எங்கள் கூட்டணியில் வாங்க. பிரதமர் narendra modi 3வது முறையாக பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் எங்கள் கூட்டணியில் வாங்க அப்படின்னு நாங்கள் நாட்டுக்காக அழைக்கிறோம். திமுக காரங்க சம்பளம் கொடுத்து 10 பேரை வச்சுருக்காங்க. சம்பளம் கொடுத்து 10 பேரை வச்சுருக்கவங்களும் நாங்கள் நாட்டுக்காக அரசியல்வாதிகளை அழைக்கிற எங்களையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது கூட்டணிக்காக நாங்கள் அழைக்கிறோம். எதுக்குன்னு சொன்னால் தேசம் காக்க. narendra modi மாதிரி ஒரு பிரதமர், narendra modi மாதிரி மக்களை நேசிக்கக்கூடிய ஒருவர். இப்போ வந்திருந்தால narendra modi அவர்கள் சென்னையில் வந்திருந்தாங்க, சொன்னாங்க எனக்கு குடும்பம் இல்லை அப்படின்னுட்டு லாலு பிரசாத் சொல்கிறாரு. எனக்கா குடும்பம் இல்லை, நான் 16 வயசில் பாரதம்தான் என்னுடைய குடும்பம்னுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியேறினேன். ஒரு பையை தூக்கி போட்டுக்கிட்டு, என்கிட்ட ஒரு காசு கிடையாது, ஆனால் நான் ஒரு வேளை கூட உணவருந்தாமல் இருந்தது கிடையாது. இந்த தேசத்தின் தாய்மார்கள் எனக்கு உணவு கொடுத்தாங்க, அதை தான் நான் இப்போ திருப்பி கொடுத்துட்ருக்கேன். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் என்னுடைய குடும்பத்தினர், அவங்க குடும்பத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி சொல்லக்கூடிய ஒரு தலைவர், இப்படி நடந்துக்கக்கூடிய ஒரு தலைவர் எதிர்கட்சியில் இருக்காங்களா? என்டிஏல இருக்காங்களா? அவங்க கூட்டணி என்னாச்சு? அவங்க என்ன கூட்டணி வச்சிருக்காங்க? ஒரு லிஸ்ட் போட்டாங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கவங்களே அவங்க கூட இல்லையே. இப்போ நிதிஷ்குமார் இல்லை, லிஸ்ட்ல இருக்கவங்களே கலட்டிக்கிட்டு போயிட்டாங்களே. மம்தா பானர்ஜி இல்லை, மம்தா பானர்ஜி எல்லா தொகுதியில நாங்க போட்டியிடுவோம்னு தானே சொல்றாங்க, கூட்டணியில இல்லைன்னு தானே சொல்றாங்க. அவங்க கூட்டணி இல்லாமல் இருக்கிறது எதிர்கட்சிகள், கூட்டணி பலத்தோடு இருக்கிறது பாஜக. தமிழகத்தை பொறுத்த மட்டும் பாஜக வளர்ந்த கட்சியாக இருக்கிறது. பாஜகவினுடைய தலைமையில கூட்டணி அமைகிறது.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க.
லேட்டஸ்டாக வரும் அப்படிதான் மக்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார், பல முக்கிய தகவல்களை ஜனம் தமிழ் வாயிலாக பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.